Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து டீச் பண்ணி எஜுகேட் பண்ணியிருக்கோம் மக்களுக்கு. சட்டம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால ஆஹ், நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி என்ன சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, human rights, Human Rights Commission and human rights அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்னாலே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, இதில் அடங்கி இருக்குது. ஹியூமனுக்குன்னு ஒரு ரைட்ஸ் இருக்குது. அந்த ரைட்ஸை மீறி போகும்போது ஹியூமன் ரைட்ஸ் வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிறது தான். இது ஒரு சில எக்ஸாம்பிள்ஸை வந்து நம்ம பார்க்க போகிறோம். எது ஹியூமன் ரைட்ஸ் எகெயின்ஸ்டாக வருது, அப்புறம் ஒரு ஒரு சில கேஸுகளை வந்து இதில் டீல் பண்ணியிருக்காங்க, அதை நம்ம என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம இப்போ வந்து மொதல் என்ன ஹியூமன் ரைட்ஸ்னால் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது மனித உரிமை மீறல், அவரோட உரிமையை வந்து மறுக்கிறது மற்றவர்கள், இல்லை அவர் உரிமையை தடுக்கிறது, அவர் உரிமையை மீறுறது, இதுதான் வந்து ஹியூமன் ரைட்ஸு சொ சொல்கிறாங்க. இதுக்கு வந்து தனியாக ஒரு கோர்ட்டே இருக்குது, அதாவது கமிஷன் சொல்லுவாங்க, ஹியூமன் ரைட் கமிஷன். அந்த ஹியூமன் ரைட் கமிஷனில் வந்து நீங்கள் வந்து முறையிடலாம் ஏதாவது ஒரு ஹியூமன் ரைட்ஸ் ஆகிட்டா. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா லாக்அப்பில் வந்து அடிக்கிறாங்க, லாக்அப் டெத்து, இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் வந்து ஹியூமன் ரைட்ஸு எதிரானது தான். அதே மாதிரி குழந்தை தொழிலாளர்கள் கொண்டு போகிறது, அவங்கள வந்து துன்புறுத்துறது, இதெல்லாம் வந்து ஹியூமன் ரைட்ஸில் வரும். இதே மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய ஹியூமன் ரைட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம வந்து சப்ஜெக்டுக்குள்ளே வந்துடலாம். அதாவது என்னென்னா, மனித உரிமை மீறல் என்பது சட்டப்பூர்வமாக மனிதர்களுக்கு உரிமை உள்ள சிந்தனை மற்றும் இயக்க சுதந்திரத்தை அனுமதிக்காதது ஆகும். அரசு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ மனித உரிமை மீறல்களை செய்யலாம். அரசே வந்து செய்யும். அதாவது அதான் சொன்ன அந்த லாக்கப்பில் வந்து வச்சு அடிக்கிறது போலீஸு, அப்புறம் லாக்கப் நடந்துடும், அந்த மாதிரியா இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் மனித உரிமை மீறல்களுக்கு காரணங்கள்: அரசு வேண்டுமென்றே மீறல்களை செய்வது, மீறலை தடுக்க தவறுவது. மனித உரிமைகளை பாதுகாக்க மாநில மனித உரிமைகள் ஆணையம் செயல்படுகிறது. இந்த ஆணையம் மனித உரிமைகளை பாதுகாக்கும் அரசியலமைப்பு மற்றும் சட்டங்களை மறு ஆய்வு செய்து அவற்றை செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை பரிந்துரைக்கிறது. மனித உரிமைகளுக்கான உலகளாவிய பிரகடனம் மனித உரிமைகளின் அடிப்படை கொள்கைகள் பற்றிய முதல் சர்வதேச ஒப்பந்தங்களும் இதில் அடங்கி இருக்கிறது. இது வந்து இப்போ நம்ம வந்து இந்த மனித மீறல்களில் குழந்தைகளில் வந்து வந்து பார்க்கலாம். ஒரு எக்ஸாம்பிளாக குழந்தைகள் மேலே எப்படி மனித உரிமை மீறல் நடக்கு அப்படின்னு சொல்லி, குழந்தை திருமணங்கள், குழந்தை திருமணத்தால் பெண் குழந்தைகளின் உரிமைகள் மீறப்படுகின்றன. இது பெரும்பாலும் அவர்களை பள்ளியை விட்டு வெளியேற கட்டாயப்படுத்துகிறது. துஷ்பிரயோகத்திற்கு, அதாவது பாலியல், உடல் மற்றும் உணர்ச்சி ஆளாக்குகிறது. மேலும் அவர்களின் இளம் மனமும் உடலும் பிரசவம் போன்ற சூழ்நிலைகளுக்கு தயாராக இல்லாத சூழ்நிலைகளுக்கும் அவர்களை தள்ளுகிறது. இளம் ஆண்களும் சீக்கிரமே திருமணம் செய்து கொண்டாலும் குழந்தை திருமணம் என்பது பெண்களை விகிதாச்சாரமாக பாதிக்கும் ஒரு பிரச்சனையாகும். ஊரடங்கு உத்தரவால் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் குழந்தை திருமணங்கள் அதிகரித்தன. இது ஒரு பெரிய தேசிய கவலையாக மாறியது. குழந்தை தொழிலாளர்கள் உலகில் ஏழ்மையான நாடுகளில் மில்லியன் கணக்கான குழந்தைகள் தங்கள் உடல் நலம் மற்றும் வளர்ச்சிக்கு தீங்கு விளைவிக்கும் ஆபத்தான மற்றும் சுரண்டல் நிலைகளில் வேலை செய்கிறார்கள். பாலியல் கடத்தல், வீட்டு அடிமைத்தனம், சுரங்கம் அல்லது விவசாயம் போன்ற கடுமையான உடல் உழைப்பு மற்றும் தொழிற்சாலை உழைப்பு ஆகியவற்றை அனைத்தும் குழந்தை தொழிலாளர்கள் வகைப்படுத்தலாம். இது அனைத்துமே மனித உரிமை மீறலின் கீழ் வரும் குற்றச் செயலாகும். இப்போ வந்து நம்ம வந்து வழக்கு பார்க்கலாம், ஒரு ரெண்டு வழக்கு பார்க்கலாம். இந்த ஹியூமன் ரைட்ஸ் சம்மந்தமான வழக்கை வந்து நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது மனித உரிமை மீறல்களில் மைல்கல் வழக்குகள், அதாவது லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் சொல்லுவாங்க. பாசு வெர்சஸ் மேற்கு மேற்கு வங்க மாநிலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இந்த கேஸ் வந்து நடந்தது. உண்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுதாரர், அதாவது மேற்கு வங்க சட்ட உதவி சேவைகளில் நிர்வாக தலைவராக இருந்தவர் மனுதாரர், அதாவது வழக்கு போடுறவர். யாருக்கு எதிராக வழக்கு போடுறாரு அப்படின்னா, மேற்கு வங்கத்து கவர்மெண்ட் மேலே வழக்கு போடுறாரு. என்ன வழக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் தொடர்ச்சியாக. இந்திய தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதி காவல் காவலர்கள் மற்றும் சிறைச்சாலைகளில் ஏற்படும் உயிரிழ உயிரிழப்புகள் குறித்து செய்திகளுக்கு தனது கவனத்தை ஈர்த்தார். காவல் வன்முறையை மறைக்க முயற்சித்ததாக காவல் அதிகாரிகளை பொறுப்பேற்க வைப்பதற்கான வழிமுறைகளை நிறுவ வேண்டியதன் அவசியத்தையும், வன்கொடுமைகள் மற்றும் காவல் மரணங்களுக்கான பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இழப்பீடு வழங்குவதற்கான வழிகாட்டுதல்களை நிறுவ வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தி இந்த விவகாரம் குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்தார். மேற்கு வங்கத்தில் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் காவல் நிலையங்களில் கொடுமை தொடர்பான வழ வழக்குகளை மேற்கோள் காட்டி உச்சநீதிமன்றம் இந்த கடிதத்தை ஒரு ரிட் மனுவாக கருதியது. சி இஷ்யூஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது என்ன இஷ்யூஸ், அதாவது சிக்கல்கள், இஷ்யூஸ்ன்னு சொல்லுவாங்க. காவல்துறை அதிகாரத்தை பயன்படுத்துவது மற்றும் துஷ்பிரயோகம் செய்வது குறித்து அடிப்படை கவலைகளையும் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பிற சட்ட அமலாக்க முகவர்களால் காவல் சித்திரவதை மற்றும் அதிகார துஷ்பிரயோகத்தை தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகளை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தையும் மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதில் அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகளின் பிரிவுகளில் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டின் நிரூபிக்கப்பட்ட மீறல்களில் நிதி இழப்பீடு வழங்கப்பட வேண்டுமா என்பதை இது மதிப்பீடு செய்கிறது. இதுதான் வந்து இப்போ இதுதான் வந்து நம்ம டிசைட் பண்ண போது கோர்ட்டு என்னங்கிறத. இதில் வந்து தீர்ப்பு வந்து என்னன்னா, கைதிகள் மிகவும் வெளிப்படையானதாக மாற்றுவதற்கும் உரிமை மீறல்களுக்கு அதிக பொறுப்புள்ள அதிகாரிகள் மீது அமைப்புகளை உருவாக்குவதன் பெரிய நோக்கத்திற்கும் அதிக கவனம் செலுத்த செலுத்தப்பட்டது. அனைத்து கைதிகள் மற்றும் தடுப்பு காவல்களையும் நிகழ் நேரங்களில் ஆவணப்படுத்துவதற்கு அறிவிப்பதற்கும் போதுமான கருவி அமைப்பு நிறுவ நிறுவவும் நீதிமன்றம் அறிவுறுத்தியது. இறுதியாக இந்த பகு பகுதியில் உள்ள சட்ட வெற்றிடத்தை நிவர்த்தி செய்வதற்காக தடுப்பு நடவடிக்கைகளுக்கான கைதுகள் மற்றும் தடுப்பு காவல்களின் அனைத்து சூழ்நிலைகளிலும் பின்பற்ற வேண்டும் வேண்டிய தேவைகள் வழிகாட்டுதல்களை தொகுப்பை நீதிமன்றம் வெளியிட்டது. நிர்வாகத்தின் பல்வேறு நிலைகளில் மேற்பார்வை அமைப்புகளை ஆணையத்திடம் சிறைகளில் சிசிடிவி கேமராக்களை கட்டாயமாக நிறுவுதல் மற்றும் பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் காவல் நிலையங்களில் மற்றும் புலனாய்வு நிறுவனங்களுக்கு அதன் காட்சிகள் கிடைப்பது மற்றும் கை கைதுக்கு பிறகு கைது செய்யப்பட்டவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை நடத்துதல் உள்ளிட்ட பல உத்தரவுகளை நீதிபதிகள் வழங்கினர். இந்த வழக்கை வந்து இந்த மாதிரியான பரிகாரம் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஒரு லேண்ட்மார்க் கேஸ் ஒன்று பார்க்கலாம். அது வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீலம்பி வெர்சஸ் அசாம் மாநிலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் இந்த வழக்கு. என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கு எதிரான வழக்கு. அதாவது வழக்கை நம்ம வந்து என்னன்னு பார்க்கலாம். உண்மைகள் இந்த வழக்கில் என்ன என்று நாம் பார்க்கலாம். மனுதாரர் நிலாபதி திருட்டு குற்றத்திற்காக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு மறுநாள் ரயில் பாதையில் இறந்து கிடந்த இருவ இருபத்தி இரண்டு வயது சுமன் பெகராவின் தாயார். அவரது உடலில் பல சேத அடையாளங்கள் இருந்தன. மேலும் அவர் போலீஸ் காவலில் தாக்கப்பட்டதன் விளைவாக இறந்திருக்கலாம் என்று சந்தேகப்பட்டப்பட்டது. போலீஸ் காவலில் இருந்து தப்பி ஓடிய சுமன் பெஹேரா ரயிலில் அடிபட்டு இறந்ததாக காவல்துறை தெரிவித்தது. மனுதாரர் உச்சநீதிமன்றத்தில் ஒரு கடிதம் அனுப்பினார். அது பின்னர் ரிட் மனுவாக மாற்றப்பட்டது. தனது மகனின் பிரிவு இருபத்தி ஒன்னை மீறியதற்காக இழப்பீடு கோரினார். இஷ்யூஸ், இதில் இஷ்யூஸ் என்ன ஃபார்ம் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, சுமன் பெஹேராவின் மரணம் சிறைவாசம் காரணமாகவும் வா போலீஸ் காவலில் வைக்கப்பட்டு நடந்ததா? உறுதியானால் மனுதாரரின் மகனின் மரணத்திற்கு அரசாங்கமும் காவல்துறை அதிகாரிகளும் என்ன பொறுப்புகளை ஏற்கப் போகிறார்கள் அப்படிங்கிறது தான் வந்து இஷ்யூஸு. தீர்ப்பு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இறந்தவரின் உடலில் பரந்த அளவிலான காயங்கள் இருந்தன. இவை அனைத்தும் லத்தி தாக்குதலால் ஏற்பட்டிருக்கலாம், ஆனால் ரயிலில் மோதியதால் ஏற்பட்டவை அல்ல என்று பிரேத பரிசோதனை அறிக்கை கூறுகிறது. மேலும் அவர் தப்பிச் சென்றதாக கூறப்பட்டதை தொடர்ந்து அவரை தேடியதற்கான எந்த ஆதாரத்தையும் போலீசார் வழங்கவில்லை. அவரது உடல் கண்டுபிடிக்கப்பட்ட ரயில் தண்டவாளத்திற்கு அவர்கள் வரும் கணிசமான தாமதமானதாக இருந்தது. முதல் விஷயத்தில் பாலிசியின் காவலில் இருந்தபோது அவரது மரணம் நிகழ்ந்தது என்று நீதிமன்றம் முடிவு செய்தது. இரண்டாவது கேள்வியை பொறுத்தவரை அரசு அல்லது அதன் அதிகாரிகள் அடிப்படை உரிமைகளை மீறும் சூழ்நிலைகளில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு அரசுக்கு பொது சட்ட பொது சட்ட கடமை உள்ளது என்று நீதிமன்றம் கண்டறிந்தது. அடிப்படை உரிமை மீறல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கான அரசின் கடுமையான பொறுப்பின் அடிப்படையில் பொது சட்டத்தின் கீழ் அரசு செலுத்த வேண்டிய இழப்பீட்டை கோரலாம் என்றும், அத்தகைய மீறல்களில் நீதிமன்றங்கள் பண இழப்பீடு வழங்கலாம் என்றும் உச்சநீதிமன்றம் கொள்கையை வலியுறுத்தியது. அரசியலமைப்பின் பிரிவு முப்பத்தி ரெண்டு மற்றும் இருநூத்தி இருபத்தி ஆறின் கீழ் பாதிக்கப்பட்டவர்கள் உச்சநீதிமன்றம் அல்லது உயர்நீதிமன்றத்திற்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் நீதிமன்றங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்கலாம். அடிப்படை உரிமை மீறல்களால் ஏற்படும் சேதங்களுக்கான தனியார் சட்ட தீர்வுகள் இது கூடுதலாகும். நிதி ஆதாரங்களை குறைவாக உள் உள்ளவர்களால் தனியார் சட்ட தீர்வு குறைவாக பயன்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரிவு முப்பத்தி ரெண்டு மற்றும் இருநூத்தி இருபத்தி ஆறின் அரசியலமைப்பு பொது சட்டத்தின் கீழ் அத்தகைய நபர்களுக்கு இழப்பீடு வழங்க முடியும் என்பதையும் அது அங்கீகரிக்கிறது. தனியார் சட்ட தீர்வுக்கு எதிராக அரசு இறையாண்மை விலக்குரிமை கோரலாம் என்றாலும் பிரிவு முப்பத்தி ரெண்டு அல்லது இருநூத்தி இருபத்தி ஆறு போன்ற பொது சட்ட அரசியலமைப்பு தீர்வுக்கு இந்த சலுகை அரசுக்கு கிடைக்கவில்லை என்றும் நீதிமன்றம் மேலும் முடிவு செய்தது. இறுதியாக இறந்தவரின் மூப்பு மற்றும் மாத சம்பளங்களின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்ட ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மனுதாரருக்கு இழப்பீடு வழங்க நீதிமன்றம் அரசுக்கு உத்தரவிட்டது. இப்போ வந்து நம்ம பா ஹியூமன் ரைட்ஸ் பா பார்த்துருக்கோம். அதாவது மனித அத்துமீறல், அதாவது பெண்களை வந்து திருமணம் சிறுவயதில் பண்ணிக்கிறது, அதுக்கப்புறம் குழந்தை தொழிலாளர்கள் வந்து வற்புறுத்தி வேலை பார்க்க வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இப்போ அரசாங்கம் வந்து போலீஸ், அதாவது போலீஸ் வந்து லா லாக்கப்பில் அடிக்கிறது, லாக்கப்பில் இறந்துடுறது, இதை மாதிரியான மீறல்கள் வந்து நான் இதெல்லாம் வந்து ஒரு ஹியூமன் ரைட்ஸ் மீறல்கள், அதாவது மனித உரிமையை மீறுவது. அது அந்த மனித உரிமையை மீறுவதை வந்து விசாரிக்கிறதுக்கு ஸ்டேட்லேயும் சரி நேஷ்னல் லெவல்லையும் சரி கமிஷன் இருக்குது. அந்த கமிஷனில் நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களை உங்களோட மனித உரிமையை மீறுறாங்க, யாராவது உங்களை தடுக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த வந்து ம மனித உரிமை மீறல் கமிஷனில் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணலாம். ஃபைல் பண்ணி இழப்பீடு வாங்கலாம். அது மேலே நீங்கள் வந்து ஹைகோர்ட்லேயும் நீங்கள் வந்து அப்பீல் பண்ணி ஹைகோர்ட்டுக்கும் போகலாம். இதுதான் வந்து ஒரு சுருக்கமாக ஒரு மூணு இது, அதாவது குழந்தை தொழிலாளர்கள், பெண்கள் திருமணம், அதுக்கப்புறம் வந்து வந்து போலீஸ் லாக்கப்பில் வந்து துன்புறுத்துவதை பற்றி நம்ம பார்த்துருக்குறோம் இன்றைக்கி. இது வந்து இப்போ ஒரு சிறப்பான விளக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய சேனல் Value Updates-ஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.